அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. நடிகை trisha குறித்து தனது பேச்சுக்கு வருத்தம் தெரிவித்தார் பாஜக மாநில தலைவர் nainar nagendran. சமீபத்தில் பாஜக மாநில தலைவர் nainar nagendran குறித்த பேசிய சில கருத்துக்கள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அது தொடர்பான தமது கண்டனங்களை திரைப்பட நடிகை trisha சற்று முன்னர் தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து பாஜகவின் மாநில தலைவர் nainar nagendran நடிகை trisha குறித்து தனது பேச்சுக்கு வருத்தம் தெரிவித்திருக்கிறார். தனது அரசியல் வாழ்க்கை விமர்சனத்தில் இதுபோன்று தான் பேசியதில்லை, தவறி வந்த ஒரு வார்த்தை என்று nainar nagendran தமது வருத்தத்தை பதிவு செய்திருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தனது அரசியல் வாழ்க்கை விமர்சனத்தில் இது போன்ற வார்த்தைகளை தான் பேசியதில்லை என்றும் தவறி விழுந்துவிட்ட ஒரு வார்த்தை என்று nainar nagendran தமது வருத்தத்தை பதிவு செய்திருக்கிறார். திரைப்பட நடிகை trisha குறித்து பாஜக மாநில தலைவர் nainar nagendran பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அதற்கு nainar nagendran வருத்தம் தெரிவித்திருக்கிறார். trisha பற்றிய பேச்சு குறித்து வானதி சீனிவாசன், அண்ணாமலை உள்ளிட்டோர் தன்னிடம் பேசினர் என்றும் nainar nagendran தமது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரனோட வருத்தம் குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக சண்முகவேல், சென்னையில் உள்ள விமான நிலையத்தில் பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் nainar nagendran செய்தியாளர்களை சந்திக்கும் போது ஒரு விஜய் தொடர்பான ஒரு கேள்விக்கு முதலில் அவர் trisha விட்டு வெளியே வரட்டும் என அவர் பேசிய சம்பவம் என்பது மிக ஒரு தமிழகம் முழுவதும் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் nainar nagendran சற்று முன் செய்தியாளர்களை சந்தித்தார் திருநெல்வேலியில். அப்போது என்னுடைய நீண்ட கால அரசியல் வாழ்க்கையில் நான் ஒருபோதும் யாரையும் தனிப்பட்ட முறையில் விமர்சித்தது கிடையாது. அத்தகைய நாகரிகமற்ற விமர்சனங்களை நான் ஒருபோதும் அனுமதிப்பதும் இல்லை. இதுவரை நான் அவ்வாறு பேசியதும் இல்லை எனவும் தனது அரசியல் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தினார். வாய் தவறி வந்த வார்த்தையின் மூலமாக தற்போது ஒரு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இருப்பதாகவும் இது குறித்த தற்செயலான வாய் தவறி வந்த ஒரு வார்த்தை தான் தவிர இது தவறான ஒரு வார்த்தை என்பதை நான் உணர்கிறேன் எனவும் எனது தரப்பில் விளக்கத்தையும் அளித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக கட்சியின் மேலிடம் தன்னிடம் பேசியது குறித்தும் அவர் குறிப்பிட்ட போது பாரதிய ஜனதா கட்சியோட தேசிய மகளிர் அணி தலைவர் சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் இது குறித்து ஏற்கனவே என்னிடம் தெரிவித்திருந்தார். இதே போல நேற்று முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவரது வீட்டிற்கு சென்ற போதும் கூட அவரும் இந்த விவகாரம் தொடர்பாக என்னிடம் அவர் கேட்டிருந்தார். ஆகவே இறுதியாக இந்த விவகாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக nainar nagendran இது விஷயமாக யாராவது மனதில் புண்பட்டிருந்தால் அது என்னுடைய மனப்பூர்வமான வருத்தத்தை நான் தெரிவிக்கிறேன் என வெளிப்படையாக அவர் வருத்தத்தை தெரிவித்துள்ளார். நடிகை trisha சார்பில் சட்டப்பூர்வமான அறிக்கை வெளியிட்ட சில மணி நேரத்திலேயே nainar nagendran இத்தகைய விளக்கத்தை அளித்து தனது வருத்தத்தை தெரிவித்து அரசியல் மற்றும் திரையுலகின் கவனத்தையும் பெற்றுள்ளது. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.